ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு மீச தாடியை சீக்கிரமாக அடர்த்தியாக கருப்பாக வளர்க்குறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இப்போ இருக்க காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலேயும் சில ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களோட மீச தாடின்றது அதிகமாக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வளர்றது கிடையாது. ஸோ இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா அடர்த்தியாக கருப்பாக ஒரே வாரத்தில் நம்ம மீச தாடி எப்படி வளர்க்குறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் தினமும் சின்ன வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த சாறு அந்த ஜூஸை பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த சாறை பார்த்தீங்கன்னா உங்கள் முகத்தில் எங்கெங்கே தாடி மீசை வளரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ எல்லா இடத்துலையும் அந்த சொல்யூஷனை பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணணும். மெயின் பார்த்தீங்கன்னா இதை வந்து நைட்டு நீங்கள் தூங்கும் போது அப்ளை பண்ணிவிட்டு காலையில் எந்திரிச்சு உங்கள் முகத்தை பார்த்தீங்கன்னா கோல்டு வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ இது மாதிரி தொடர்ச்சியாக தினமும் பத்து நாள் தொடர்ச்சியாக பண்ணுறதுனால உங்கள் மீச தாடி அடர்த்தியாக கண்டிப்பாக வளர ஆரம்பிக்கும். இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க.